நாசா கூட இன்று நெருங்க அஞ்சும் சூரிய கிரகத்தை நம் பழந்தமிழன் நேரில் சென்று ஆராய்ந்தான் என்றால் நம்புவீர்களா? வாருங்கள், சில ஆதாரங்களோடு இதை உற்று நோக்கி பார்ப்போம். சங்க இலக்கியமான புறநானூற்றிலே உறையூர் முதுகண்ணன் என்னும் புலவர் இன்றைய விஞ்ஞான உலகம் ஆச்சரியப்படும் வகையில் ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறார். அந்த குறிப்பின் வரிகள் என்னவென்றால், செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வழிதிரி தரு திசையும் வருதிநிலை ஆகாயமும் என்றிவை சென்று அளந்து அறிந்தார் போல என்றும் இணைத்து என்போரும் உளரே என்று கூறியிருக்கிறார் அந்த புலவர். இந்த வரிகளுக்கான விளக்கம் என்னவென்றால், suriyan ஒரு பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது இவ்வளவு கால எல்லையில் இந்த அளவு தூரத்தை கடக்கும். அதனால் அதன் வேகம் கணிக்கக்கூடியதாக இருக்கும். அது செல்லும் வான மண்டலத்தில் ஓர் எல்லை வரை காற்றின் திசை இப்படி இருக்கும். ஈர்ப்பு சக்தியும் அங்கு உண்டு. அதற்கு மேலே காற்றே இல்லாத அண்ட வெளியும் இருக்கின்றது. அதிலே ஈர்ப்பு விசையும் இல்லை. இதையெல்லாம் நேரே போய் பார்த்து ஆராய்ந்து அறிந்து வந்த வானியல் அறிஞர்களும் நம்மிடையே இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த பாடலின் விளக்கம். இது உண்மையானால் அந்த தமிழர்கள் எதிலே சூரியனை ஆய்வு செய்ய போனார்கள்? நாசா கூட இன்று நெருங்க அஞ்சும் சூரிய கிரகத்தை நாங்கள் போய் பார்த்தோம் என்று ஏட்டிலே குறித்து வைத்தால் மட்டும் போதுமா? இந்த கேள்வி உங்கள் மனதில் எழுந்தால் அதற்கும் விடை சொல்கிறது purananuru. இன்றைய விஞ்ஞானிகள் விண்கலங்களில் தானே விண்வெளியை ஆய்வு செய்கிறார்கள். அந்த விண்கலங்கள் எங்களிடம் அன்றே இருந்தன என்கிறது purananuru. அதுவும் அந்த விண்கலங்கள் அனைத்தும் தானியங்கி விண்கலங்கள் என்று சொல்கிறது purananuru. புலவன் பாடும் புகழுடையோர் விசும்பில் வளவன் ஏவ வானவூர்தி எய்துவ என்ற purananuru வரிகளுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? விசும்பு என்றால் ஆகாயம், வளவன் என்றால் சாரதி, ஏவாத என்றால் இயக்காத, வானவூர்தி என்றால் vimanam. ஆகையால் விண்ணிலே விமானியிருந்து இயக்காத vimanam என்பதுதானே பொருள். இப்படி ஒரு vimanam இருந்ததா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் விமானப் பறப்புக்கு அடித்தளமிட்ட ரைட் சகோதரர்கள் பிறப்பதற்கு முன்பே இப்படி ஒரு சிந்தனை புறநானூற்றில் இடம்பெற்றுவிட்டது என்பதைத்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். விமானி இல்லாத விமானங்கள் என்று புறநானூற்றிலே பிரித்து காட்டியதால் அதற்கு முன்பே விமானிகள் செலுத்தும் விமானங்கள் நம்மிடம் இருந்திருக்க வேண்டுமல்லவா? அதற்கான ஆதாரங்களும் நம்மிடம் பல உண்டு.
எதிரிகளால் நாடு சூழப்பட்ட போது அன்னப்பறவை போன்ற விமானத்திலே ஏறி பலகணியில் இருந்து தப்ப வைக்கப்பட்ட கர்ப்பிணியான அரசி vimanam விபத்துக்குள்ளாகி காட்டிலே விழுந்தபோதுதான் சீவகவழுதியை பெற்றெடுத்தாள் என்று திருத்தக்க தேவரின் சீவக சிந்தாமணி சொல்கிறது. கம்பராமாயணத்திலும் புலவர் கம்பர் விமானத்தையும் அதன் ஓடு பாதையையும் தெளிவாக குறிப்பிடுகிறார். ராவணன் விமானத்திலே சீதையை கவர்ந்து சென்றான் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. அதன் பிறகு ராமனும் அவர் தம்பி லக்ஷ்மணனும் ராவணனை தேடி போகிறார்கள். ராவணனின் விமான சக்கரங்கள் மண்ணிலே உருண்டு சென்ற அடையாளங்கள் தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதை பின்பற்றி அவர்கள் செல்கிறார்கள். ஆனால் போக போக தெளிவாக தெரிந்த சக்கரச் சுவடுகள் தெளிவில்லாமல் ஆகிவிடுகின்றன. மண்ணிலே பட்டும் படாமலும் தெரிகின்றன. ஒரு கட்டத்துக்கு மேல் விமானத்தின் சுவடுகளே இல்லாமல் போய்விடுகிறது. ஆம், vimanam ஓடுபாதையில் ஓடி வானத்தை நோக்கி பறந்து சென்று விட்டது. இதை கம்பர் தம் அற்புத வரிகளால் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், மண்ணின் மேல் அவன் தேர் சென்ற சுவடு எல்லாம் ஆய்ந்து விண்ணில் ஓங்கிய ஒரு நிலை மெய்யுறவெந்த புண்ணில் ஊடு ஒருவல் என மனம் மிக புழுங்கி எண்ணி நாம் இனி செய்வது என்ன இளவேலே என்றான். vimanam ஓடுபாதையில் ஓடி வேகம் எடுத்து புவியீர்ப்பை முறித்தபின்தான் மேலே எழ முடியும் என்ற விஞ்ஞான விளக்கம் சோழர் காலத்து கவிஞனான கம்பனுக்கு எப்படி தெரிந்திருந்தது? vimanam பறப்பதை நேரில் கண்டானா, இல்லை அது தொடர்பான ஏடுகளை படித்தானா? தாடியும் சடாமுடியும் கொண்டவர்களாக சித்தரிக்கப்படும் சங்ககால புலவர்களின் கூட்டத்தில் விமானங்களை வடிவமைக்கும் திறன் கொண்ட பொறியாளர்கள் எல்லாம் இருந்தார்களா என்பது ஆய்வுக்குரிய விஷயம். இப்படியான வானியல் அறிவு கணக்கிலும் பௌதீகத்திலும் புவியியலிலும் தமிழன் அறிவுமிக்கவனாக இருந்திருக்க வேண்டும் என்பது மட்டும் உண்மை.
நம் தமிழின மக்கள் நேதாஜி அவர்களின் இந்திய தேசிய இராணுவத்தில் செய்த வீரதீர செயல்களே தமிழன் வீரத்திற்கு ஓர் மிக பெரிய சான்று.
இது போன்ற மேலும் வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.